بسم الله الرحمن الرحيم. قل هو الله أحد، الله الصمد، لم يلد ولم يولد، ولم يكن له كفوا أحد.
அன்பு சகோதரர்களே, ஓகேம்மா, அன்பு சகோதரர்களே, இப்படி ஒரு 4 பக்கங்கள் கொண்ட ஒரு பிரசுரம், A4 சைஸ்ல 4 பக்கங்கள் கொண்ட ஒரு பிரசுரம் வந்து இது வெளியிட்டது வந்து மர்கசுல் ஹிதாயா நிப்ராசுல் உலூம் அரபி மதரசா அண்டு சுன்னத் ஜமாத் மாணவர் அமைப்பு, செல்வபுரம், கோயமுத்தூர் அப்படிங்கிற முகவரியில தான் இது வெளியிட்டிருக்கிறாங்க. இந்த பிரசுரத்தை வந்து சென்னையில சில பள்ளிவாசல்களுடைய உலமாக்களும் இதை அச்சிட்டு அதே பேரை போட்டு இவங்க விநியோகிக்கிறாங்க. இந்த பிரசுரம் வந்து சென்னையிலும் வெளியிடப்பட்டிருக்கிறது. இது வந்து கோயமுத்தூர்ல வெளியிட்டதனுடைய மறுபிரசுரம் தான். இருந்தாலும் இவங்க வந்து இவங்க பேரை போடாம அதே செல்வபுரம்னு சொல்லியே போட்டு என்ன செய்யறாங்க, இதை வெளியிடுறாங்க. இவங்க அட்ரஸை போட்டிருந்தாங்கன்னா நீங்க விவாதத்துக்கு கூப்பிட்டுருக்கிறீங்க வாங்கன்னு சட்டை போய் பிடிக்கலாம், கேட்டா கோயம்புத்தூருக்கு போங்கன்னு சொல்றதுக்காக வேண்டி இவங்க வெளியிடுறாங்க. இவர்கள் இதை மறுபிரசுரம் பண்ணுவதாக இருந்தால் அதை வெளியிடக்கூடிய நேர்மையான முறை என்ன தெரியுமா? இதை நாங்க வெளியிடுறோம், இதுக்கு நாங்க பொறுப்புன்னு சொல்லி அவங்க சொல்லணும். இவங்க என்ன பண்றாங்கன்னு கேட்டா, கேட்டோம்னா அது மதரசாவில இருந்து வெளியிட்டிருக்காங்க, செல்வபுரத்தில் அங்க போய் பேசிக்கிறோங்க அப்படிங்கிற மாதிரி தட்டி கழிப்பதற்காக வேண்டி இவங்க அச்சிடுறது, இவங்க வெளியிடுறது, இவங்க கொடுக்கறது இந்த பள்ளிவாசல்ல, ஆனா எங்களுக்கு சம்பந்தம் இல்லைங்கிற மாதிரி டைப்ல இதை வெளியிட்டு கொண்டிருக்கிறார்கள். இதுல என்ன வருதுன்னா, இதனுடைய ஒரு முன்னுரையை வாசிடுறேன். பதில் இங்கே பரிசு எங்கே, இந்த தலைப்புக்கு பேரு. சத்தியத்தை அறிந்து கொள்ளுங்கள், அது பிரசுரத்துக்கு பேரு. கீழே 2 முன்னுரை கொடுக்குறாங்க. எல்லாத்தையும் வரிக்கு வரி எதையுமே விட மாட்டோம், அவ்வளவு வாய்ச்சி வாய்ச்சி தான் உங்களுக்கு சொல்லப்படும். நோட்டீஸை கையில இல்லாதவர்கள் கூட இதுல இருந்தே தெரிஞ்சுக்கிற அளவுக்கு எல்லாத்தையுமே வாசிச்சிருவோம். Thowheed என்ற போர்வையில் தவறான கருத்துக்களை சிலர் சமுதாயத்தில் பரப்பி வருகின்றனர். தவறான கொள்கைகளையும் கருத்துக்களையும் வலுப்படுத்துவதற்காக அவ்வப்போது வரட்டு சவால்களை அவர்கள் விடுவார்கள். ஆனால் சத்தியத்தை தெளிவுபடுத்த வேண்டும் என்ற நன்னோக்கத்தோடு அஹ்லு சுன்னத் ஜமாத் அறிஞர்கள் அந்த சவால்களை எதிர்கொள்ள தயாராகும் போது புறமுதுகு காட்டி விரண்டோடுவார்கள். இது அவர்களின் வழக்கமாகிவிட்டது. இது ஒரு பாரா. அந்த வரிசையில் கடந்த ஒரு மாதத்திற்கு முன்பு கோவை மாநகரில் பரிசு இங்கே பதில் எங்கே என்ற சவாலோடு 10 அமல்களுக்கு ஆதாரம் கூற வேண்டும் என்று நோட்டீசுகள் பிரசுரிக்கப்பட்டன. அதை தொடர்ந்து அவர்களுக்கு பதிலளிக்கும் வகையில் அப்ப 10 விஷயங்களுக்குரிய ஆதாரங்களையும் அவற்றை ஏற்காவிட்டால் ஒரு நேரடி சவாலையும் குறிப்பிட்டு அஹ்லு சுன்னத்து ஜமாத் சார்பாக பதில் இங்கே பரிசு எங்கே என்ற தலைப்பில் நோட்டீஸ் வெளியிடப்பட்டது. அந்த நோட்டீஸை காலத்தின் முக்கியத்துவம் கருதி மறுபதிப்பு செய்து வெளியிடுவதில் மகிழ்ச்சி அடைகிறோம் அப்படின்னு போடுறாங்க. இதுல வந்து ஏற்கனவே வெளியிட்டதை மறுபரிசீலனை பண்றாங்க. இந்த ரெண்டு பாராவில் நம்ம சொல்ல வேண்டிய செய்தி என்னன்னு கேட்டா, விவாதத்திற்கு அழைக்கிறது நம்ம அழைச்சிருக்கிறோம் பல தடவை. ஆனால் ஏத்துக்கிட்டவங்க முன் வரும்போது நம்ம ஓடி போயிடுறோம் அப்படிங்கிற ஒரு தகவலை ஃபர்ஸ்ட் பதிய வைக்கிறாங்க. அப்படி இந்த 25 வருஷ நம்ம Thowheedh பிரச்சாரத்தினுடைய வரலாற்றில் அப்படி எந்த ஊர்லயுமே அப்படி நடந்தது கிடையாது. பின்வாங்கி விவாதங்கள் நடந்திருக்கிறது. பின்வாங்கி ஓடுறது என்று எடுத்துக்கொண்டீர்களேயானால் அவங்க தான் ஓடி இருக்கிறாங்க. இப்ப விவாதங்களை எடுத்துக்கொண்டீர்களேயானால் ஃபர்ஸ்ட் நாகர்கோயில்ல ஒரு விவாதத்துக்கு அவங்க அழைப்பு, நம்ம தான் அழைப்பு விட்டோம், அவங்க ஏற்றுக்கொண்டார்கள், விவாதம் நடந்தது. நடந்த பிறகு அந்த மாவட்டத்திலேயே Thowheedh பயங்கரமா வளர்ந்ததுதான் அதனுடைய ரிசல்ட். அதுக்கு பிறகு கடையநல்லூரில் ஒரு விவாதம் அவங்களோடு நடந்திருக்கிறது. அந்த விவாதத்துக்கு பிறகு இன்னைக்கு கடையநல்லூர்ல 4 Thowheed மர்கசுகளும் பள்ளிவாசல்களும் உண்டா இருக்குதுன்னு சொன்னா அந்த விவாதம் அதுக்கு காரணமாக இருந்தது. அதுக்கு பிறகு தமிழகத்தில் இவர்கள் எந்த விவாதத்துக்கும் வரவே இல்லை. ரெண்டே ரெண்டு விவாதம் தான் நடந்திருக்கிறது. அதற்கப்புறம் கோயமுத்தூர்ல ஒரு விவாதத்திற்காக வேண்டி நம்ம அழைப்பு கொடுத்திருந்தார்கள். கேரளாவுடைய சுன்னத் ஜமாத் உலமாக்களை நாங்கள் கூப்பிடுவோம், அவங்களோட வந்து ஒப்பந்தம் பண்றதுக்கு ரெடியான்னு கேட்டாங்க. சரின்னு சொன்னோம். கேரளாவுக்கே நாங்கள் போனோம். போய் மொத்த கேரளாவுடைய சுன்னத் ஜமாத்துடைய மர்க்கஸ் இருக்க அங்க போய் உட்கார்ந்து அக்ரிமெண்ட் போட்டு விவாத ஒப்பந்தம்லாம் எழுதி கொண்டு நாலு நேரமெல்லாம் குறிக்கப்பட்டுச்சு. குறிக்கப்பட்டு நாங்கள் போய் அங்கே உட்கார்ந்துருக்கிறோம், பார்த்து வரவே இல்லை. விவாதம் என்னைக்கு நடக்கும் என்று முடிவு செய்ததோ அந்த தினத்துல நாங்கள் ஆஜராக இருந்தோம். அந்த இடத்துல வரலன்னு Bayan பண்ணிட்டு வந்துட்டோம். நம்ம தரப்பினுடைய கருத்தை மட்டும் எடுத்து வைத்து விட்டு அந்த இடத்துல என்ன செய்யல, விவாதத்துக்கு வர்றோம்னு சொன்ன சுன்னத் ஜமாத்து, கேரளா சுன்னத் ஜமாத்துக்காரங்க தான் விவாதத்துக்கு ஒப்புக்கொண்டவங்க. அதை நடத்துனது யாருன்னு கேட்டா கோவைமுத்தூர்ல உள்ள சுன்னத் ஜமாத்து. எங்க இருந்து நோட்டீஸ் போட்டிருக்கிறாங்களோ, செல்வபுரம் கிளை கோயமுத்தூர்னு போட்டிருக்குங்க. அந்த ஊர்லயே ஜகா வாங்கி ஓடு நாளுக்கு யாருன்னு கேட்டா இவங்க தான். அதுல இருந்துட்டு இவ்வளவு தைரியமா அந்த பொய்யை அவங்களுக்கு வந்து போட முடிகிறது. அதற்கப்புறம் என்ன பண்ண, அதே கோயமுத்தூர் மாவட்டத்துல திருப்பூர்ல ஒரு விவாதம் ஏற்பாடு பண்ணாங்க. ஏற்பாடு பண்ணி அந்த விவாதத்துக்கு 4 நேரம்லாம் குறிக்கப்பட்ட உடனே என்ன பண்ணிட்டாங்கன்னு கேட்டா, அதை வந்து மண்டபத்தை வந்து நீங்க நம்ம தான் மண்டபத்தை ஒப்படைச்சிருந்தாங்க. மண்டப பேரை போட்டு நீங்க நோட்டீஸ் அடிச்சு விட்டீங்க, அதனால வந்து மண்டப பேரை எங்கள்கிட்ட நம்மள்ட்ட பொறுப்பு ஒப்படைச்சிருந்தாங்க, மண்டபத்தை நீங்க பிடிக்கணும்னு சொல்லி அதை போட்டு நோட்டீஸ் அடிச்சிட்டோமா, மண்டபம் பேரை நீங்க போட்டு அடிச்சுக்கும் வந்து எங்கள்கிட்ட ஒரு வார்த்தை கேட்டிருக்கானு, அந்த பேர் எங்களுக்கு உடன்பாடான்னு இருக்கணும்னு சொல்லி காரணம் காட்டி ஒதுங்கிட்டாங்க. அதே மண்டபத்தில் போய் நம்ம என்ன செஞ்சோம், நிகழ்ச்சி நடத்திட்டு வந்தோம். அவங்க விவாதத்துக்கு வர்றேன்னு சொன்னவங்க வரல. அப்ப 2 விவாதம் நடந்திருக்கிறது. 2 விவாதம் ஏற்பாடு ஒப்பந்தம் எல்லாம் பண்ணி ஓடி போயிட்டாங்க. இந்த இவங்களோட மற்ற காதியானி விவாதம், கிறிஸ்துவ விவாதத்தெல்லாம் நான் சொல்லல. இந்த சுன்னத்து ஜமாத் என்று சொல்லக்கூடிய சமாதி வழிபாடு மதுகபையெல்லாம் நியாயப்படுத்தக்கூடியவர்களோடு செய்த விவாதத்துல 2 நடந்திருக்கு, 2 ஓடி ஒளிஞ்சிருக்கிறாங்க இந்தியா தமிழ்நாட்டில்.
திருப்பூர் தான் சொல்றேன். திருப்பூர்ல தான் ஒண்ணு ஓடி ஒளிஞ்சது, கோயம்புத்தூர்ல ஓடி ஒளிஞ்சது. மொத்த சம்பவங்கள் 4 தான். வேற எங்கேயும் அவங்க விவாதத்துக்கு நம்ம கூப்பிட்டு ஒத்துக்கிட்டு நம்ம பின் வாங்கி ஓடின மாதிரியான ஒரு நிகழ்வும் நடக்கவே இல்லை. இதுதான் யதார்த்தமான விஷயங்கள். அடுத்து என்னன்னு கேட்டா பாயிண்ட்டுக்கு வருவோம். ஃபர்ஸ்ட் என்ன செய்யறாங்கன்னா, 1ஆம் நம்பர் தொப்பி அணிதல், ஒன்னாவது தலைப்பு ஒன்னு போட்டு தொப்பி அணிதல் அப்படிங்கிற தலைப்புல போட்டு ஃபர்ஸ்ட் வாசிக்கிறாங்க. இறை தூதர் அவர்கள் கூறினார்கள், இறை நம்பிக்கையாளர்களான பிராக்கெட்ல நமக்கும் இறை மறுப்பாளர்களுக்கும் இடையில் உள்ள வேறுபாடு தொப்பிக்கு மேல் தலைப்பாகை அணிவதாகும். அறிவிப்பாளர் ருக்கானார் அலி, நூல் திருமதி, பிராக்கெட்ல சேர்க்கிறார். அக்காலத்து இறை மறுப்பாளர்கள் தொப்பி அணியாமல் வெறும் தலைப்பாகை மட்டும் அணியும் வழக்கம் உள்ளவர்கள் என்பதை கவனத்தில் கொள்க இப்படின்னு போட்டாங்க. இது முதல் பாயிண்ட்டுங்க. ஒரு பாயிண்ட் அதுல இருக்குது. இதுல என்ன நம்ம சொல்ல வர்றோம்னு கேட்டா, திருமதின்னு ஒரு நூலை மேற்கோளாக காட்டி அவங்க ஒரு செய்தியை வெளியிடுறாங்க. தொப்பி தான் போடணும் சுன்னத்துன்னு சொல்வதற்காக வேண்டி அவங்க ஒரு ஆதாரத்தை காட்டுறாங்க. எங்க இருந்து காட்டுறாங்க? திருமதிங்கிற நூலை போட்டிருக்காங்க. நூல் திருமதி. ஒரு நூல்ல இருந்து எடுத்து போடுவதாக இருந்தா அந்த நூலுல அது குறித்த செய்தியை வந்து மறைக்க கூடாது. வேற ஒரு செய்திக்கு போயிட்டா மறைச்சிடலாம், விட்டுடலாம். 10 விஷயம் சொல்லப்பட்டிருக்கு, தொப்பிக்கு அப்புறம் வேற விஷயம் பேசப்படுதுன்னா விட்டுடலாம். அந்த Hadhees ல உள்ள இந்த செய்தி தொடர்பாக என்ன இருக்குதோ அதுலயே பாதியை விட்டுட்டு பாதியை வெளியிட்டாங்கன்னு சொன்னா அதுக்கு பேர் மோசடி. இவங்க சொல்லக்கூடிய அந்த திருமதியில என்ன இருக்குன்னு சொன்னா, இது திருமதியில வந்து 1706வது Hadhees உங்க. இது திருமதியில அவங்க போட்டிருக்கிறது வந்து 1706 நம்பர்ல முன்ன பின்ன வரும் சில எடிஷன்கள்ல. அதுல என்ன வருதுன்னு கேட்டா, அவங்க சொன்ன வாசகர் இன்ன ஃபர்கமா பைனனா ஓ பைனல் முஷ்ரிகீன அல் அமாயிம் அல் கலானிஸ், நமக்கும் இணை கற்பிக்கக்கூடியவர்களுக்கும் மத்தியில் உள்ள வேறுபாடு என்னவென்றால் தொப்பிக்கு மேல் தலைப்பாகை அணிவது. தொப்பிக்கு மேல தலைப்பாகை அணிகிறது அதுதான் நம்மளுக்கு அவங்களுக்கு உள்ள டிஃபரன்ஸ் சொல்லி ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லி இருக்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு அதுக்கு அடுத்து வருது கால் அபு ஈசா, அபு ஈசானா திருமதி இமாம், திருமதிங்கிறவரை நான் சொல்கிறேன், ஹாதா ஹதீசுன் கரீபுன், இது ஒரே ஒருவர் வழியாக அறிவிக்கப்படுகிற Hadhees ஆகும். இஸ்னாதுஹு லைஸ பில் காயிம், இதில் வருகிற அறிவிப்பாளர் வரிசை வந்து ஏற்கத்தக்கதாக இல்லை, இதுல உள்ள அறிவிக்கக்கூடிய ஆட்கள் வந்து ஏற்கக்கூடியவர்களாக இல்லை. அது போக வலா நஅரிஃபு அபுல் ஹசனில் அஸ்கலானி, அபுல் ஹசன் அல் அஸ்கலானி என்பவரை பற்றியும் நமக்கு தெரியாது. வலா இப்ன ருக்கானா, ருக்கானாவின் மகன் என்று ஒருத்தரை பற்றி பேசப்படுகிறது, அவரும் நமக்கு தெரியாது, அவங்க யார் என்று தெரிந்தவர்களாக இல்லை அப்படின்னு அதுல சொல்றார் ஒரே Hadhees லேயே. இந்த ரெண்டு பேரும் எங்க வர்றாங்கன்னா இந்த Hadhees உக்கு முன்னாடி வருது, அப்படி பேர் அப்படிதான் வருது. எப்படி வருது? ஹத்தசனா குத்தைபா, திருமதி சொல்றாரு நமக்கு குத்தைபாங்கிறவர் சொன்னார். ஹத்தசனா முகமது பின் ரபியா, அந்த குத்தைபாவுக்கு சொன்னவர் யாருன்னு கேட்டா முகமது பின் ரபியா சொன்னார். இந்த முகமது ரபியா யார்கிட்ட கேட்டார்னு சொன்னா அன் அபில் ஹசனில் அஸ்கலானி, அபுல் ஹசனுல் அஸ்கலானி இருந்து அவர் கேட்டார். அபுல் ஹசன் அஸ்கலானி யார்கிட்ட இருந்து கேட்கிறாருன்னு கேட்டா அன் அபி ஜாஃபர் இப்னு முகமது இப்னு ருக்கானா, அபூ ஜாஃபர் என்பவர் வழியாக, ருக்கானாவுடைய மகன் அபூ ஜாஃபர் வழியாக அவர் கேட்டார். இப்படின்னு தான் சம்பவம் வருது. இதைத்தான் சொல்றாரு இந்த அபுல் ஹசன் அஸ்கலானி தான் சொல்லி இருக்கிறார். இத அவர் யாருன்னு ரெக்கார்டு கிடையாது. ஒரு ஆள் அறிவிக்கிறார்னு சொன்னா அவர் நல்லவர், உண்மையாளர், நம்பிக்கையாளர், நம்பகமானவர், நினைவாற்றல் உள்ளவர் என்றெல்லாம் யாருக்கு ரெக்கார்டு இருக்கிறதோ அவங்க சொல்ற Hadhees ஐ தான் சஹீஹ் என்று நம்ம ஏற்றுக்கொள்வோம். இதுல என்ன வருதுன்னா அபுல் ஹசன் அஸ்கலானி சொன்னார்னு இதுல குறிப்பிடப்படுது. அபுல் ஹசன் அஸ்கலானின்னு ஒரு ஆளு நமக்கு தெரியாது. திருமதியே சொல்ற, திருமதியை தான் எடுத்து காட்டுறாங்க. அந்த திருமதி இமாம சொல்றாரு இப்படிப்பட்ட ஆளுக்கு எந்த ஒரு ரெக்கார்டும் இல்லைன்னு. இந்த அபுல் ஹசன் அஸ்கலானி யார்கிட்ட போய் கேட்கிறாரு? இப்னு ருக்கானாட்ட கேட்கிறார், ருக்கானாவுடைய மகன்கிட்ட கேட்கிறார். அவர் யாரு தெரியாது. இப்னு ருக்கானாங்கிற ஒரு ஆளுக்கும் எப்ப பிறந்தாரு, ஒரு வயசு என்ன, யார் யாரை பார்த்திருக்காரு, என்னென்ன படிச்சிருக்கிறாரு என்ற ரெக்கார்டு கிடையாது. அபுல் ஹசன் அஸ்கலானிங்கிறவருக்கும் ரெக்கார்டு கிடையாது அப்படின்னு சொல்லிடுறாங்க. அப்ப இது அதை ஏன் நீங்க குறிப்பிடல? நூல் திருமதின்னு போட்டிருக்கிறீங்க. திருமதி இமாமே இந்த செய்தி நம்பாதிய, இது டேஞ்சரான செய்தி, தப்பான செய்தி, இந்த செய்தி சொல்லக்கூடிய ஆட்களுக்கு எந்த வரலாறும் கிடையாது, கற்பனையான பேரு, ஆட்களுக்கு ரெக்கார்டு கிடையாதுன்னா பேர் கற்பனைன்னு அர்த்தம். சும்மா நான் பாட்டு இப்ராஹிம் போட்டுக்கிறது. யார் இப்ராஹிம்? இப்ராஹிம் இப்ராஹிம் தான். எந்த இப்ராஹிம் அதெல்லாம் சொல்ல முடியாது. இப்ராஹிம் அதோட போய் இப்படி சொன்னா ஒத்துக்கிறோமா? ஒரு செய்தியை நம்மள்ட்ட வந்து சொன்னார்னு சொன்னா யாரு சொன்னார்னு நமக்கு தெரியணும். ஏன் தெரியணுங்கிறோம்? அவர் வந்து சரியானவராக இருந்தால் அந்த செய்தியை ஏத்துக்கிறோம், சரி இல்லைன்னா என்ன செய்வோம், அந்த செய்தியை தள்ளிடுவோம். அப்ப அப்படி இருக்கக்கூடிய நேரத்தில் ஃபர்ஸ்ட் இருட்டடிப்பு செஞ்சிருக்கிறாங்க. பாயிண்ட் முடிஞ்சு போச்சா? ஃபர்ஸ்ட் ஆதாரம் இங்கே, பரிசு இங்க, பதில் இங்கே, பரிசு இங்கன்னு பெருசா தலை போட்டு விட்டு அந்த கித்தாபுல இருந்து எடுத்து காட்டுறாங்க. பாதியை விட்டுட்டு பொய்யான செய்தி தப்பான செய்திகள் இருக்குது, அதை விட்டுட்டு அந்த முற்பகுதியை மட்டும் போடுவது வந்து ஒரு மோசடி. இது அவங்களுக்கு வழக்கமா உள்ளது, எல்லாத்துலயுமே இப்படிதான் பண்ணுவாங்க. அதனால கபரையெல்லாம் நியாயப்படுத்துவதற்கு இப்படியான ஆதாரங்கள் தான் காட்டுவாங்க. ரெண்டாவது என்னன்னு கேட்டா இது எதுக்காக அவங்க காட்டுறாங்க? முதல்ல செய்தி தப்பு, ஒரு பேச்சுக்கு சரின்னு வச்சுக்கிருவோம். எதுக்கு காட்டுறீங்க?
தொப்பி போடுறது அவசியம்ங்கிறதானே காட்டுறீங்க, அதுதான் காட்டுறீங்க. இதுல என்ன இருக்குது? முஸ்லீமுக்கும் முஸ்லீம் அல்லாதவனுக்கும் வித்தியாசமே என்னன்னு கேட்டா, தொப்பிக்கு மேல தலப்பா போடணும்னு தான் இருக்கு. தொப்பிக்கு மேல தலப்பா போட்டா நீ முஸ்லீம் அர்த்தம், அல்லது தலப்பா மட்டும் போட்டாலும் முஸ்லீம் இல்லைன்னு அர்த்தம், தொப்பி மட்டும் போட்டாலும் முஸ்லீம் இல்லைன்னு அர்த்தம். அவங்க வாதப்படி இதை சரி என்று ஏற்றுக்கொண்டார்களே ஆனால் தொப்பி போட்டவன் முஷ்ரிக்குன்னு சொல்லணும். ஏன் இதுல அப்படித்தானே இருக்குது? முஷ்ரிக்கு இணை கற்பிக்கக்கூடியவனுக்கும் நமக்கு முஸ்லீமுக்கும் உள்ள டிஃபரண்ட் வித்தியாசம் என்னவென்று சொன்னால், தொப்பிக்கு மேல நீங்க தலப்பா போட்டுக்கிறோம், அதான் வித்தியாசம். இந்த ரெண்டும் சேர்ந்தா தான் நீங்க முஸ்லீம்னு அர்த்தமா. இந்த ரெண்டுல ஒண்ணு இருந்தா முஸ்லீம் இல்லைன்னு அர்த்தம், அதான் அர்த்தம். அப்ப நீங்க இதை ஒரு Hadhees ஆதாரம்னு காட்டுறீங்களே, இந்த அஜர்த்துமார்கள்லாம் தொப்பி மட்டும் போட்டு வர்றீங்களே, உங்க வாதப்படி இது சரியான செய்தி என்று நீங்கள் நம்பினால் நீங்க என்ன பண்ணணும்? தொப்பி போட்டவன் முஸ்லீம் இல்ல, தொப்பியும் தலப்பாவும் சேர்த்து போட அஜர்த்துமார்கள் சில பேர் இருக்கிறாங்களே, அவங்க மட்டும்தான் முஸ்லீமு. பாக்கி முத்தவள்ளி ஊர்ல உள்ள தொலை யாரும் முஸ்லீம் இல்லை. ஏன்னு கேட்டா அவங்க தொப்பியை மட்டும் போட்டுட்டு வர்றாங்க, தொப்பிக்கு மேல தலப்பா போட்டுட்டு வரலன்னு சொல்லணுமா இல்லையா? அப்ப இது வந்து முதல்ல இந்த Hadhees சரியான Hadhees இல்ல. ரெண்டாவது இதுல வந்து அவங்க வாதத்துக்கு விஷயம் இல்லை. சரின்னு வைத்துக் கொண்டால் கூட அவங்க எதுக்காக இதை வெளியிட்டாங்க? நம்ம தொப்பி போடாத பள்ளிக்கு வரக்கூடாதுன்னு போர்டு போட்டிருக்காங்க, அதுதான் வெளியிட்டு இருக்காங்க. வெளியிட்டது எதுக்கு? தொப்பி இல்லாம பள்ளியில தொலை வர்றாங்க, இது தடுக்கணும், இந்த அதுக்கு ஆதாரம். இதை வச்சு நீங்க எப்படி தடுப்பீங்க? இதை வச்சுக்கிட்டு யார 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 வந்து நீங்க விடலாம் உள்ள? தொப்பிக்கு மேல தலப்பா போட்டவனா உள்ள விடலாம், தொப்பி போட்டவனையும் தடுக்கணும். இதை வச்சுக்கிட்டு தொப்பியை போட்டவனையும் நீங்க தடுக்கணுமே தவிர, அது நீங்க எப்படி இதை தொப்பி போடாதவனை எப்படி தடுப்பீங்க? தொப்பி போட்டவனை தான் தடுக்கணும். இதாச்சும் பரவாயில்ல, போடாம இருந்தா பிரச்சனையே இல்லை. இதை நீ போட்டா தான் ரெண்டு இருக்கணும்னு வருது. ரெண்டு இல்லைன்னாலும் அவனை தடுக்கிறதுக்கு முகாந்திரமே இல்லை. பாயிண்ட் தப்பா போச்சா? அடுத்து சொல்றாங்க பாருங்க, உமர் அலி அவர்கள் கூற நான் கேட்டேன். ரெண்டாவது Hadhees, தொப்பி விஷயத்துக்கு ரெண்டு Hadhees போட்டிருக்காங்க. ஒரு Hadhees சொல்லிவிட்டேன், ரெண்டாவது Hadhees போடுறாங்க. உமர் அலி